Thaiveedu, August 2024. வீக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்ச் விடுதலை, அமெரிக்காவுடனான உடன்படிக்கை மற்றும் வாக்குமூலத்தை முன்வைத்து. எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ஊடக சுதந்திரத்திற்காகவும் கருத்து சுதந்திரத்திற்காகவும் 14 ஆண்டுகளாக ஒரு சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தவர் அசாஞ்ச். அது உலகின் மிகப்பெரிய வல்லரசிற்கு எதிரான போராட்டம். தனது நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தின் மூலம் ஊடக மற்றும் கருத்து சுதந்திரத்திற்கான ஒரு தீர்க்கமானதும் முன்னுதாரணமானதுமான வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். சமகாலத்தின் கலக குரலாகவும் அடையாளமாகவும் அசாஞ்ச் விளங்குகிறார். அமெரிக்க நீதித்துறையுடன் ஏற்பட்ட உடன்படிக்கைக்கு அமைய வீக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்ச் ஜூன் 25ஆம் தேதி 2024 ஆண்டு அன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் ஈராக், ஆப்கானிஸ்தான் போர்கள் தொடர்பான ரகசிய ஆவணங்களை வீக்கிலீக்ஸ் வெளியிட்டமை தவறு என்று குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் 5 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவரது விடுதலை தொடர்பான உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பிரித்தானிய அதியாபத்து வளைய பெல்மார்ச் சிறையில் அவர் 5 ஆண்டுகளை கழித்துள்ள நிலையில் அமெரிக்க உடன்படிக்கையில் கூறப்பட்டுள்ள 5 ஆண்டு சிறைவாசத்தை அவர் ஏற்கனவே அனுபவித்துள்ளார். இது அடிப்படையில் அசாஞ்ச் மனப்பூர்வமாக வழங்கிய வாக்குமூலம் அல்ல. விடுதலைக்காக அவர் கொடுத்த விலைகளில் இதுவும் ஒன்று. விடுதலை என்னும் திருப்புமுனை. அமெரிக்காவிடம் கையளிப்பதற்கு எதிரான மேன்முறையீட்டு வழக்கு இடம்பெறுவதற்கு சரியாக 2 வாரங்களுக்கு முன்னர் இத்திருப்புமுனை நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. அசாஞ்ச் விவகாரத்தில் இது திருப்புமுனை என்பதோடு ஒரு வகை இறுதி தீர்வு எனவாகவும் அமைந்திருக்கிறது. பொது மன்னிப்பு அல்லது வழக்கினை அமெரிக்கா கைவிடும் என்பதான தகவல்கள் முன்னரே அறியப்பட்டவைதான். வீக்கிலீக்ஸ் நிறுவனரின் சட்ட போராட்டம் அமெரிக்கா வழக்கினை மீளப் பெறுமா என்னும் தலைப்பில் இவ்விடயங்கள் ஆராயப்பட்ட எனது கட்டுரை Thaiveedu மே மாத இதழில் வெளியாகியிருந்தது. ஊடக சுதந்திரத்திற்காகவும் கருத்து சுதந்திரத்திற்காகவும் 14 ஆண்டுகளாக ஒரு சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தவர் அசாஞ்ச். அது உலகின் மிகப்பெரிய வல்லரசிற்கு எதிரான போராட்டம். அமெரிக்காவிடம் அவர் கையளிக்கப்பட்டிருப்பின் ஏற்கனவே அவர் மீது விதிக்கப்பட்ட தீர்ப்பிற்கு, அதாவது 150 ஆண்டுகள் சிறை தண்டனை, அதற்கமைய அவருடைய மரணமும் அமெரிக்க சிறைக்குள் நிகழ்ந்திருக்கும் அல்லது அமெரிக்காவில் மேலதிக தீர்ப்பில் அவருக்கு மரண தண்டனை கூட விதிக்கப்பட்டிருக்கும். குற்றத்தை ஒப்புக்கொண்ட உடன்படிக்கை மூலம் அவரது விடுதலை சாத்தியமாகி இருக்கிறது. அவரது உயிர் காக்கப்பட்டிருக்கிறது. அசாஞ்ச் வீக்கிலீக்ஸ் ஊடாக வெளியிட்ட ஆவணங்கள் அமெரிக்காவின் போர்க்குற்றங்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்களை ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தியிருந்தன.
சிறைவாசம். 5 ஆண்டுகளுக்கு மேலாக வெறும் 6 சதுர மீட்டர் அளவுள்ள ஒரு அறையில் நாளாந்தம் 23 மணி நேரம் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த வாழ்வை அனுபவித்தவர். விரைவில் தனது மனைவி ஸ்டெலா குழந்தைகளுடன் மீண்டும் இணையவுள்ளார். குழந்தைகள் தங்கள் தந்தையை சிறை கம்பிகளுக்கு பின்னால் மட்டுமே இதுவரை சந்தித்திருக்கின்றார்கள். 2 மகன்கள், முறையே 5 மற்றும் 7 வயதுடையவர்கள். அசாஞ்சின் விடுதலைக்காக உலகெங்கும் பல மில்லியன் கணக்கான மக்கள் ஆதரவு குரல் எழுப்பியுள்ளனர். பல ஆண்டுகளாக அவரது விடுதலையை வலியுறுத்தி தெருவிலிறங்கி போராட்டங்களையும் நடத்தியுள்ளனர். விடுதலைக்கு பின்னர் அசாஞ்ச் இதுவரை பொது வழியில் பேசவில்லை. வீட்டுக்காவல், எக்வடோர் தூதரகத்தில் தஞ்சம், சிறை வாழ்வு எனவாக 14 ஆண்டுகள் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்வு அசாஞ்ச் மீது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பாதிப்பில் இருந்து அவர் மீள்வதற்கு கால அவகாசம் தேவை என்பதையும் அவருடைய தனிப்பட்ட வாழ்விற்கு மதிப்பளித்து பொறுமை காக்குமாறு ஊடகங்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார் துணைவி ஸ்டெலா. 5 ஆண்டுகளாக வசதிகளற்ற நெருக்கமான சிறைக்குள் அவர் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் உடல்நிலை மிக மோசமடைந்திருந்தமை தொடர்பான செய்திகள் பலமுறை வெளிவந்திருந்தன. அசாஞ்ச் தொடர்ந்து வீக்கிலீக்ஸ் பணியாற்றுவாரா என்ற ஊடக சந்திப்பு கேள்விக்கு அவர் மீண்டும் குணமடைவதே தற்போதைய சூழலில் முன்னுரிமைக்குரியது. ஆனால் ஜூலியன் எப்பொழுதும் மனித உரிமைகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர். அவர் எப்போதும் அதை செய்திருக்கிறார். இந்த போர்க்குணம் அவர் யார் என்பதன் அடையாளம் என்பதோடு அவர் கொள்கைவாதியும் கூட என்றும் ஸ்டெலா தெரிவித்துள்ளார். வாக்குமூல உடன்படிக்கை. பசிபிக் சமுத்திரத்தில் அமெரிக்க கட்டுப்பாட்டிலுள்ள சைபன் தீவில் ஜூன் 26ஆம் தேதி 2024 ஆண்டன்று அமெரிக்க நீதித்துறைக்கும் அசாஞ்சிற்கும் இடையிலான சந்திப்பும் உடன்படிக்கை கச்சாத்திடலும் இடம்பெற்றுள்ளது. இது அடிப்படையில் அமெரிக்க அரசுக்கும் அசாஞ்சுக்கும் இடையிலான உடன்படிக்கை. அது அமெரிக்க நீதிபதி ஒருவர் முன்னிலையில் வாக்குமூலம் அளிக்கப்பட்டு கச்சாத்திடப்பட்டும் உள்ளது. சைபன் தீவில் உள்ள நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு சார்ந்து விளக்கம் கூறப்பட்டதாகவும் அதற்கு அவர் தான் பத்திரிகையாளராக பணிபுரிந்த போது தகவலை வெளியிடும் நோக்கத்துடன் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுமாறு தனக்கான தகவல் வழங்குபவரை ஊக்குவித்ததாக பதிலளித்துள்ளார். அரசியலமைப்பில் உள்ள பத்திரிகை சுதந்திரம் எனது அந்த செயல்பாட்டை பாதுகாக்கிறது என்று நான் நினைத்தேன். ஆனால் அது புலனாய்வு சட்ட விதிக்கு முரணானது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. செல்சியா மன்னிங் என்னும் அமெரிக்க உளவுத்துறை ஆய்வாளரிடம் இருந்தே வீக்கிலீக்ஸ் பெரும்பாலான ஆவணங்களை பெற்று வெளியிட்டிருந்தது. அவருக்கு 2013ஆம் ஆண்டு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு 35 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது தண்டனை பின்னர் பராக் ஒபாமாவினால் 7 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. அசாஞ்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதை ஒபாமா நிர்வாகம் தவிர்த்தது. ஏனெனில் பத்திரிகையாளர்களுக்கான பொதுவான சட்டங்களுக்கு வெளியில் தகவல்களை வெளியிட்டதற்காக அசாஞ்ச் மீது வழக்கு தொடர வழி ஏதும் இல்லை என முன்னாள் நீதித்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்திருந்தமையை இங்கு மேற்கோள் காட்ட முடியும்.
தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் நிர்வாகம் 2019ஆம் ஆண்டு அசாஞ்ச் மீது 17 உளவுசார் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்கு தொடுத்தது. அதற்கு முந்தைய ஆண்டு கணினி உள்நுழைவு தகவல் திருட்டு, அதாவது ஹேக்கிங் என்று குற்றஞ்சாட்டப்பட்டது. பின்னணியும் பரிமாணங்களும். இந்த உடன்படிக்கை ஏற்படுத்துவதற்கான அழுத்தங்கள் பல பரிமாணங்களை கொண்டவை. ஒரு பக்கம் முடிவின்றி இழுபட்ட சட்ட நடவடிக்கை, அமெரிக்காவுடன் கையளிப்பதற்கு எதிரான மேன்முறையீட்டினை விசாரித்த பிரித்தானிய நீதிபதிகளின் அணுகுமுறை இதில் முக்கியமானது. அடுத்து அமெரிக்காவிற்கு எதிராக பல மட்டங்களிலும் நீடித்து வந்த வலுவான அழுத்தம். அசாஞ்ச் மீதான குற்றச்சாட்டுக்கள் கைவிடப்பட வேண்டும் என்று ஊடக மற்றும் கருத்து சுதந்திரத்துக்காக போராடும் அமைப்புகள், சமூக அரசியல் ஆர்வலர்கள் மட்டும் கோரவில்லை. ஆஸ்திரேலிய நாடாளுமன்றமும் அக்கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றிய பின்னணியில் ஆஸ்திரேலிய பிரதமர் இக்கோரிக்கையை அமெரிக்க ஜனாதிபதியிடம் முன்வைத்திருந்தார். அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடு ஆஸ்திரேலியா. அமெரிக்காவின் ஐரோப்பிய நட்பு நாடுகளில் சிலவும் அசாஞ்சின் விடுதலையை அமெரிக்காவிடம் கோரியிருந்தன. பல நாடுகள் மௌனம் சாதித்தன என்றும் அறியப்படுகிறது. Win win solution. இத்தகு ராஜதந்திர தீர்வு ஏலவே எதிர்வு கூறப்பட்டதுதான். அடிப்படையில் இது ஒரு பரஸ்பர வெற்றி தீர்வு, அதாவது வின் வின் சொல்யூஷன். கையளிப்பு வழக்கு ஊடக சுதந்திரத்திற்கு வலிமை சேர்க்கும் வகையில் அமையாமல், அதேவேளை அசாஞ்சிற்கு சட்ட ரீதியான வெற்றியாக அமையாமல் முடிவுக்கு கொண்டு வந்தமை பைடன் நிர்வாகத்திற்கு வெற்றி. அசாஞ்சின் விடுதலை மூலம் அவரது உடல் நலமும் உயிரும் காப்பாற்றப்பட்டுள்ளது. இது அசாஞ்சின் விடுதலை சார்ந்த வெற்றியும் கூட. வெற்றி என்ற ஒன்று நிகழும் போது இருமை கோட்பாட்டின்படி அங்கு நேரடியானதொரு தோல்வி தரப்பும் இருந்தே தீர வேண்டும் என்பது இயங்கியல் நியதி. இங்கு ஊடக வெளியீட்டு மற்றும் புலனாய்வு செய்தி சுதந்திரம் தோன்றியிருக்கிறது அல்லது சமரசத்திற்கு உட்பட்டிருக்கிறது. பத்திரிகை சுதந்திரம் மற்றும் பேச்சு சுதந்திரத்துக்கான அமைப்புகளின் பிரதிநிதிகள் அசாஞ்சேயின் விடுதலைக்காக வழக்கு நடைபெற்ற ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு முன்பாக போராடியுள்ளனர். ஊடக நடைமுறைக்கும் தர்மத்திற்கும் உட்பட்டே அசாஞ்ச் தகவல்களை பெற்று வெளியிட்டதாகவே அவர்கள் வலியுறுத்தி வந்தனர். அத்தோடு மனிதத்துக்கு எதிரான மோசமான துஷ்பிரயோகங்கள் மற்றும் போர்க்குற்றங்களை அம்பலப்படுத்திய மாவீரன் அசாஞ்ச் என்ற கருத்தினையும் அவர்கள் கொண்டிருக்கின்றனர். இது ஒரு குற்றச்செயல் என்று அசாஞ்சிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ள இந்த தீர்வல்ல, அசாஞ்ச் விடுதலைக்காக போராடிய அமைப்புகள் எதிர்பார்த்த வெற்றி. அசாஞ்ச் மீதான குற்றச்சாட்டுக்களை பைடன் நிர்வாகம் தள்ளுபடி செய்து குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பெறாமல் விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அமெரிக்க பத்திரிகை சுதந்திர மையத்தின் நிர்வாக இயக்குனர் ட்ரெவர் டெம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இலக்கு. இரகசிய ஆவணங்களை வெளியிட்டமை குற்றம் என்பதான ஒப்புதல் வாக்குமூலத்தினை அசாஞ்சிடம் இருந்து பெற்ற இந்த நிகழ்வு ஏனைய பத்திரிகையாளர்கள் உண்மையை தேடுவதை அச்சுறுத்தும் நோக்கம் கொண்டதாகும். ஊடகத்துறையில் புலனாய்வு செயல்பாடுகள் மீது வரையறைகளையும் அச்சுறுத்தல்களையும் விதிக்கிறது. அத்தகைய ஊடகப்பணிகளை மேற்கொள்பவர்கள் மீது உளவாளிகள் என குற்றம் சுமத்தப்படும் அபாயம் இன்னமும் உள்ளது. இவ்வாறாக ஊடக சுதந்திரத்தின் மீது அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் இந்நிகழ்வினை அமெரிக்கா முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது என்ற விமர்சனங்கள் பல மட்டங்களில் முன்வைக்கப்படுகின்றன.
அசாஞ்ச் தனது விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கு அவசியமான தீர்வு இதுவென்பதை மறுக்க முடியாது. மானிடம் மீது அக்கறையோடு உயிராபத்துகளுக்கு முகங்கொடுத்து அதிகார சக்திகளுக்கு எதிராக நின்ற ஒரு மனிதரின் விடுதலையை இந்நிகழ்வு சாத்தியப்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க மேலாதிக்கமும் அதன் கூட்டணி சக்திகளும் அம்மனிதருக்கு வேறு மாற்றுத் தெரிவுகளை விட்டு வைக்கவில்லை என்பதே யதார்த்தம். 14 ஆண்டுகள் என்பது மிக நீண்ட காலம். ஒரு தலைமுறை காலத்தை இவ்வாறாக மிக நெருக்கடிகள் மிகுந்த தனிமைப்படுத்தல் மற்றும் சிறை சட்ட போராட்டத்தில் அவர் செலவிட்டுள்ளார். பிரித்தானிய நீதிமன்ற நிபந்தனை. இந்த ஆண்டு இடம்பெற்ற இறுதி 2 சுற்று வழக்கு விசாரணைகளின் முடிவில் பிரித்தானிய நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்புகள் இன்றைய விடுதலை விவகாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மார்ச் மாதம் அமெரிக்காவுடன் கையளிப்பதை தள்ளிப்போடும் இடைக்கால தீர்ப்பினை அறிவித்ததோடு கையளிப்பு நிகழும் பட்சத்தில் கருத்து சுதந்திரம் சார்ந்த திருப்தியளிக்கக்கூடிய உத்தரவாதங்களை நீதிபதிகள் அமெரிக்காவிடம் இருந்து கோரியிருந்தனர். அமெரிக்கா வழங்கிய உத்தரவாதங்கள் நம்பகத்தன்மை அற்றவை என அதே நீதிபதிகள் மே மாதம் நிராகரித்திருந்தனர். அதாவது அசாஞ்ச் கையளிக்கப்படும் பட்சத்தில் அவர் மீது நியாயமான முறையில் வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என அமெரிக்கா வழங்கிய உத்தரவாதங்களை பிரித்தானிய நீதிமன்றம் நம்பவில்லை. அதனால் கையளிப்பு தடுக்கப்பட்டது. இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு பிரித்தானிய அரசாங்கத்திற்கு பெரும் தோல்வி. ஏனெனில் பிரித்தானிய அரசாங்கம் 2 ஆண்டுகளுக்கு முன்னரே அமெரிக்காவிடம் அசாஞ்சை கையளிப்பது தொடர்பான தீர்மானத்தினை வெளியிட்டிருந்தமை நினைவு கொள்ளத்தக்கது. 2022 ஜூன் அன்றைய பிரித்தானிய உள்துறை அமைச்சர் பிரித்தி பட்டேல் அந்த அனுமதியை அதிகாரபூர்வமாக அறிவித்திருந்தார். சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அமெரிக்காவிற்கும் இது பாரிய தோல்வி. அவர்கள் நினைத்தது போல் அசாஞ்சை நாடு கடத்த முடியவில்லை. CIA தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட கடத்தல் மற்றும் படுகொலை முயற்சியும் தோல்வியடைந்திருந்தது. இன்னொரு அம்சமும் அசாஞ்ச் விவகாரம் முடிவிற்கு வந்த பின்னணியில் உள்ளது. இந்த ஆண்டு அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் அசாஞ்சை அமெரிக்காவிற்கு நாடு கடத்தி கொண்டு செல்வது தொடர்பான வழக்கு நீடிப்பது தேர்தல் பிரச்சாரத்தினை பாதிக்கக்கூடியது. குறிப்பாக அமெரிக்காவிற்கு கொண்டு செல்ல நேர்ந்தால் அது தேர்தல் பிரச்சாரங்களை திசை திருப்பி பைடனின் கட்சிக்கு எதிரான அலைகளை தோற்றுவிக்கக்கூடியது. அசாஞ்ச் விவகாரம் அணுகப்பட்ட விதம் குறித்து ஆளும் ஜனநாயக கட்சியின் இடதுசாரிகள் மட்டத்தில் விமர்சனங்கள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கலகக்குரல். நாடு கடத்தப்படுவது கைவிடப்பட்டுள்ள போதும் ரகசிய ஆவணங்களை வெளியிடுவது குற்றமாக கருதப்படும் என்பதை நிறுவுவதில் அமெரிக்கா முனைப்பு கொண்டுள்ளது. அதன் வெளிப்பாடாகவே அசாஞ்சுடனான உடன்படிக்கையும் ஒப்புதல் வாக்குமூலம் பெற்றமையும் பார்க்க முடிகிறது. அது மட்டுமன்றி அமெரிக்க பிரஜையல்லாத உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எவர் மீதும் தம்மால் வழக்கு தொடர முடியும் என்பதையும் நிறுவ முற்பட்டுள்ளது அமெரிக்கா. ஆனாலும் தனது நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தின் மூலம் ஊடக மற்றும் கருத்து சுதந்திரத்துக்கான ஒரு தீர்க்கமானதும் முன்னுதாரணமானதுமான வரலாற்றை பதிவு செய்திருக்கின்றார். சமகாலத்தின் கலக குரலாகவும் அடையாளமாகவும் அசாஞ்ச் விளங்குகின்றார். நன்றி.